குடும்ப வாழ்க்கையை வந்து இந்த உலகத்துல யாரும் புறக்க, உலகத்துல வந்து ஆன்மீகத்தை சொல்லியோ, நாங்க இறைவனை நெருங்க போகிறோம் என்று சொல்லியோ, அல்லது எங்களுக்கு துனியா சோழி எல்லாம் இருந்தா கடவுளுடைய திருப்தியை அடைய முடியாம போயிரும் என்று சொல்லியோ நாங்க இந்த குடும்ப கட்டமைப்பை சீர்குலைக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையை பத்தி கேட்கறதுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டுக்கு சில சஹாபாக்கள் வராங்க. அந்த சஹாபாக்கள்ல சில பேர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டுக்கு வந்தா மனைவி மாறி இருக்கிறாங்க. அப்ப கேட்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க, அவங்களோட வணக்க வழிபாடுகளை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப மனைவி மாரெல்லாம் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அவர் இப்படி இப்படி எல்லாம் வணங்குவாரு, இந்த மாதிரி அமளிபாதத்தை எல்லாம் செய்வாரு அப்படின்னு ரசூலோட வாழ்க்கையை சொன்ன உடனே இப்ப இவங்களுக்கு ரசூலுல்லாஹோட ஒப்பிட்டு பார்க்கும்போது முன்பின் பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்ட தூதரா இப்படி செய்யறாரு, அவருக்கு தான் அல்லாஹ் ஆல்ரெடி முன்பின் பாவம் எல்லாம் மன்னிச்சிட்டானே, அப்புறம் எதுக்கு வந்து ரசூலுல்லாஹ் இந்த அளவு மாஞ்சி மாஞ்சி அமளிபாதத்தை செய்யணும், இரவு கண்முழிச்சு ஏன் நின்று தொழணும், பகலெல்லாம் நோன்பு ஏன் பிடிக்கணும், அல்லாஹ்வோட ரசூலே இப்படி அமல்ல ஆர்வம் காட்டும் போது நாங்க ரசூலா அல்லாஹ்வோட ரசூல் அளவுக்கு இரையச்சம் உள்ளவங்களா, அப்ப நாங்க என்ன பண்ணணும்டா அல்லாஹ்வோட திருப்தி அடைகிறதுக்கு அப்ப நாம ஒரு முடிவெடுத்தாகணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன முடிவுக்கு வராங்கன்னா, இந்த மூணு பேர் என்ன செய்யறாங்கன்னா மூணு விதமான முடிவு எடுக்கிறாங்க. ஒருத்தர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு கேட்டா, இனிமே நான் என் லைஃப்ல இரவு முழுக்க தொழுவுறது தான் ஏன் வேலை, அவரோட டியூட்டி என்னையா, நைட்டு பூரா தொழுவுறது தான், தூங்குறது இல்லை, தூங்காம தொழ போறேன் அப்படின்னு முடிவெடுத்துட்டாரு. இன்னொருத்தர் முடிவெடுக்கிறாரு, நான் பகல் காலம் முழுக்க நோம்பு இருக்க போறேன், நோம்பே தான் இனி எனக்கு பகல் சாப்பாடு தண்ணி வேணாம், எனக்கு பகல் முழுக்க நோன்பு பிடிக்க போறேன் அப்படின்னு ஒருத்தர் முடிவெடுக்கிறாரு. இன்னொரு ஆள் முடிவெடுக்கிறாரு, இந்த கல்யாணம் புள்ள குட்டி பொஞ்சாதின்னு வந்தா தான் துனியாவில் நாங்க வந்து என்ன செய்யணும், நேர காலத்தை செலவழிச்சணும், அதுக்காக தேடணும், கஷ்டப்படணும், உழைச்ச போகணும், அல்லாஹ்வை மறந்து வாழணும், ஏன் இந்த தேவையில்லாத வேலை, பொண்டாட்டியும் வேணாம் புள்ள குட்டியும் வேணாம், கல்யாணமே வேணாம்டா அப்படின்னுட்டு அவர் ஒரு முடிவை எடுத்துட்டாரு. இப்படி இவங்க இந்த முடிவை எடுத்துட்டு இந்த மூணு சாரார் போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இவங்க எடுத்த முடிவு குறித்து சொல்லப்படுது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்கள கூப்பிட்டு கேட்கிறாங்க, அன்துமுல்லதீன குல்தும் கதாவ கதா, ஏன்பா நீங்க தான் இந்த மாதிரி முடிவெடுத்தவங்களா, நீ வந்து இனிமே இரவு முழுக்க நின்று வணங்க போறியா, தூங்க மாட்டியா, நீ பகல் காலம் முழுக்க நோன்பு தான் பிடிக்க போறியா, அப்ப நீங்க வந்து கல்யாணம் வேணாம் புள்ள குட்டி வேணாம்னு துறவரம் போக போறீங்களா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்டுட்டு, நீங்க என்னைய விட அல்லாஹ்வை பயப்படுறவங்களா, நீங்க எல்லாம் என்னை விட இரையச்சத்துல ஒசந்தவங்களா, எப்ப இறை தூதராக இருந்து கொண்டு உங்களை விட அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய நான் இரவில் தொழுகிறேன், உறங்குகிறேன், பகல்ல நோம்ப பிடிக்கிறேன், நோம்ப விடுறேன், கல்யாணம் முடிச்சு புள்ள குட்டியா குடும்ப வாழ்க்கை நடத்துறேனப்பா. ஃபமன் ரகிபான் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, எவன் என்னுடைய இந்த வழிமுறைகளை புறக்கணிக்கிறானோ அவனுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லடான்ட்டாங்க ரசூலுல்லாஹ். குடும்ப வாழ்க்கையை சீரழிச்சிட்டு போயிடாது. குடும்பமாக இந்த துனியாவில எதையெல்லாம் செய்து கொண்டு வாழ அல்லாஹ் அனுமதித்திருக்கிறானோ அத்தனையே நீ செய்யணும். அல்லாஹ்க்கு செய்யற கடமையை செய்யணும், உன் உடம்புக்கு செய்யற கடமையை நீ செய்யணும். கண்ணுக்கு கடமை இருக்கா இல்லையா? கண்ணுக்கு என்ன கடமை இருக்குது? அபூதர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து மிக பேணுதலான ஒரு நபித்தோழர், அவ்வளவு பேணுதலாக இருப்பாரு. ஹலால் ஹராமாக இருந்தாலும் வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் அவ்வளவு பேணுதலான ஒரு நபித்தோழர் தான் அபூ அபூதர் ரலியல்லாஹு அவங்க. இவங்க வந்து சல்மானுல் ஃபாரிசி அவங்களோட அல்லாஹ்வோட ரசூல் மதீனாவுக்கு வரும்போது ரசூல்லா சகோதரத்துவ சகோதரத்துவப்படுத்திடுவாங்க. நீங்க ரெண்டு பேரும் இனிமே சகோதரர்கள். மக்காவில இருந்து வந்தவங்க முஹாஜிரீன்கள், மதீனாவிலே அரவணைத்துக் கொண்டவர்கள் அன்சாரிகள். இவங்களை வந்து ரசூல்லா ஒன்று சேர்த்துருவாங்க. உங்களுக்கு இவர் சகோதரர், இனிமே நீங்க அண்ணன் தம்பி மாதிரி அப்படி ஆக்கிருவாங்க. சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அவங்க வந்து ஒரு நாள் அவர வீட்டுக்கு போவாரு. நாம் அபூதரை கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு வருவாரு. வரும்போது அபூதர் வீட்டுல இல்லை. அப்ப அவங்களோட மனைவி தான் இருப்பாங்க. எப்படி இருப்பாங்கன்னு கேட்டா அழுக்கான ஒரு தோற்றம், ஆடைகள் எல்லாம் அவ்வளவு அழுக்கான தோற்றத்துல இருக்குது. அந்த அம்மாவை பார்த்துட்டு சல்மானுல் ஃபாரிசி அவங்க கேட்டாங்க, என்ன என்னம்மா இது உங்களோட கோலம், ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னும் போது, உங்க சகோதரருக்கு தான் துனியா தேவையே இல்லையே, அப்புறம் நான் எப்படி இருந்தா என்ன அப்படிங்கிறாங்க. துனியா தேவையே இல்லை அவருக்கு. அப்புறம் வர நான் என்ன எப்படி அலங்கரிச்சுக்கிட்டு இருந்து நான் என்ன பண்ணேன்ட்டு அந்த ஒரு பதிலை சொல்லிடுறாங்க. மேட்டர் விளங்கி போச்சு சல்மான் ரலியல்லாஹு அவங்களுக்கு. வெயிட் பண்ணி இருக்கிறாங்க. அபூதர் ரலியல்லாஹு அவங்க வாராங்க. வந்தா வந்தவரை கூப்பிட்டு வரவேற்று எப்போ வந்தீங்க, இருங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க, குடிங்கன்னு எல்லாம் அரேஞ்ச் பண்ண, நல்ல மனுஷன் தானே, எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு ஆக்கி காய்ச்சி கொண்டு வந்து வச்சுட்டு சொல்றாரு, சாப்பிடுங்க சல்மான், நீ உட்காரு. எப்போ நான் நோம்பாளிப்பா, உட்காரப்பா அப்படிங்கிறாங்க. நான் நோம்பு பிடிச்சிருக்கேன், ஐ உட்காரியா அப்படின்னு வச்சு இருப்பாட்டி பலையில சாப்பிட வைக்கிறாங்க. அப்ப இவர் முடியாம நான் நோம்புடு சொல்லி பார்த்து அதெல்லாம் சரிப்பட்டு வர்றது, உட்காரு சாப்பிடுண்டு அப்படி உட்கார வச்சு சாப்பிட வச்சிட்டாரு. நோம்ப விட்டாச்சு. என்ன மனுஷன் இந்த ஆள், புடிச்சிட்டு இருந்த ஒரு நோம்ப பாழாக்கி போட்டானே அப்படிங்கிற மாதிரி அவருக்குள்ள ஒரு ஃபீலிங். இப்படி செஞ்சு போட்டார் சல்மான்.
ரைட்டு, இப்ப பகல் நோம்பு விட்டாச்சா, நைட் ஆயிருச்சு. நைட் ஆயின உடனே தூங்கணும். இந்த மனுஷன் பாட்டுக்கு எழும்பி நின்றுட்டாரு தொழுகிறதுக்கு. சல்மானுல் பாரிசி அவங்க பிடிச்சி என்ன என்ன பண்ண போறீங்க? தொலை போறேன், தூங்கப்பா அப்படிங்கிறாங்க. இல்ல தொலைப்போர் தொழுதுட்டு வாரேன், தூங்கப்பா அப்படிங்கிறாங்க. பிடிச்சி தூங்க வச்சிடுறாரு. இவர் தூங்கிட்டாருன்னு நினைச்சு கொஞ்சத்தால அப்படி எழும்புற பிடிச்சி எங்க என்ன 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 செய்ய போறீங்க? தொலை போறேன், தூங்கியா அப்படின்னு கடைசி நைட்டு வரைக்கும் தூங்க வச்சிட்டாரு. தூங்க வச்சு அவரையும் அறியாம தூக்கம் போன பிறகு தட்டி எழுப்பி இப்ப எழும்புங்க தொழுவோம் அப்படிங்கிறாரு. எழுப்பி அந்த ஃபஜ்ருடைய நேரத்துல தஹஜ்ஜத் தொலை வைக்கிறாரு. தொலை வச்சுட்டு சொன்னாரு, இன்ன ஐனைக்க அலைக்க ஹக்கா வ இன்ன அஹ்லிக்க அலைக்க ஹக்கா. உங்களுக்கு உங்களோட கண்ணுக்கு செய்யற கடமை இருக்குது, உங்களோட உடம்புக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்குது. வ இன்ன அலைக்க லி அஹ்லிக்க அலைக்க ஹக்கா, உங்களோட குடும்பத்துக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமையும் இருக்குது. உங்களோட குடும்பத்தையும் கவனிக்கணும், மனைவி மக்களை பார்க்கணும், நீங்க ரப்புக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும், உங்களோட உடம்புக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும், கண்ணுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. தொழுது முடிச்சு ஃபஜ்ரெல்லாம் முடிச்சு காலையில வந்து அல்லாஹுடைய ரசூலை அபூதர் ரலியல்லாஹு அவங்க சந்திக்கிறாங்க. சந்திச்சு அல்லாஹுடைய ரசூல்கிட்ட சொன்னாரு, நோம்ப பிடிச்சேன் பாழாக்கிட்டாரு, இரவையில வணங்க போனேன் வணங்க விடல, இப்படி எல்லாம் சல்மான் பாரிசி என்னைய வச்சு அட்வைஸ் வேற பண்ணிட்டு போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. சதக்க சல்மான், அவர் சொன்னது கரெக்டப்பா அப்படிங்கிறாங்க. என்னவா, நீ கண்ணுக்கு செய்ய வேண்டிய உரிமையை கண்ணுக்கு கொடு, அது என்ன இரவு முழுக்க தொழுகிறது அப்படின்னு ரசூலுல்லாஹ் தொழு, உன்னோட ரப்புக்கு நீ கடமையை செய்யற மாதிரி உடம்புக்கு செய்ய வேண்டிய கடமையை செய், தூங்குற டைம் தூங்கு, உன்னுடைய கண் உன்னுடைய உடம்பு களைப்படைய கூடாது அப்படிங்கிறாங்க. உன் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? அடே உன்னைய நம்பி வந்தவன் பொஞ்சாதி, அவள் இந்த உலகத்துல வந்து தன்னுடைய தேவைகளை தன் உணர்வுகளை ஹலாலான முறையிலே உன் மூலமாகத்தான் அனுபவித்துக் கொள்ள வேண்டும். அது ஓ மனைவியை கட்டிக்கிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டு அவர் என்ன கல்லா மரமா? அவளுக்கு செய்ய வேண்டிய உரிமையை வந்து யாரு செய்வா? நீ தானே பார்க்கணும், நீ தானே அதை செய்யணும். அப்ப குடும்பத்தை கவனிக்கிற பொறுப்பு பொறுப்பு யாருக்குப்பா இருக்குது? உனக்கு தான் இருக்குது. அப்போ உன் மனைவியை கவனிக்கணும், உன் புள்ள குட்டியை கவனிக்கணும். அதை என்ன நீ பகல் முழுக்க நோம்பு பிடிச்சுக்கிட்டு திரிகிறது? சல்மான் சொன்னது கரெக்டுங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சில வாலிபர்கள் இளைஞர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ரசூல்லா என்ன செய்வாங்கன்னா ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க. யா மாஷர ஷபாப், இளைஞர்களே வாலிபர்களே, மனிஸ்ததா மின்குமுல் பாஆ உங்கள யாருக்கு குடும்ப வாழ்க்கை வாழ்வதற்குரிய தகுதி, வாய்ப்பு, வசதி, தைரியம் இருக்குதோ ஃபல் யதஸவ்வஜ், அவர் கல்யாணம் முடிச்சுக்கட்டுமும்பாங்க ரசூலுல்லாஹ். வாலிப பருவத்துல இருக்கிறியா, உனக்கு குடும்பத்தை வச்சு வாழ வைக்கிற தகுதி இருக்குதா, நீ கல்யாணம் முடிச்சு தான் வாழணும் அப்படிங்கிறாங்க. அப்ப அதுக்கெல்லாம் வசதி வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு குடும்பத்தை நடத்த முடியாது என்ற நிலைமை இருந்தா யாரு சொல்லா, உணர்வுகளை கட்டுப்படுத்திக்கிட்டு நோம்ப பிடிச்சிக்கிட்டு பேசாம இருந்துரு அப்படிங்கிறாங்க. அப்ப வாழ வைக்கக்கூடிய தகுதி இருந்தால் நீ வாழ்ந்துதான் ஆகணும். அதுல இருந்து நீங்க யாரும் விலகி போக கூடாது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசமாக செய்றாங்க. அப்ப குடும்ப வாழ்க்கை என்பது எந்த கட்டத்திலையும் தவிர்க்க கூடாது, தவிர்க்கவும் முடியாது. ஒருத்தன் நான் துறவரம் போயிட்டேன்னு மாலையை எடுத்துக்கிட்டு கம்பையும் எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போயிட்டு மரத்தை கீழே குந்திட்டான்னு வைங்க, உலகத்தை துறந்து எதுவுமே எனக்கு துனியாவுல தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் போய் என் கடவுளை வந்து நெருங்க போறேன், இறைவன் திருப்தியை பெற போறேன், பக்தியை முக்தியை அடைய போறேன்னு போயிட்டு காட்டுல குந்திக்கிட்டு இருந்தா அது சரியா? இது நடிப்பு, இது பொய். உலகத்துல எவன் துறவரம் மேற்கொள்வதாக சொல்லுகிறானோ அவர்கள் நடிக்கிறார்கள். எந்த மனிதனும் உலகத்தை துறந்து துறவர வாழ்க்கை வாழ முடியாது. துறவின்னு சொல்லிக்கிட்டு இந்த உலகத்துல யாராலையும் இருக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உஸ்மான் பின் மதூன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வாராங்க. வந்து ஒரு யுத்தத்துல கலந்து கொள்றதுக்காக வந்தவங்க. அந்த யுத்தத்துல வந்து பெண்கள் இல்லை, ஆண்கள் மட்டும்தான் வந்திருக்கிறாங்க. அப்போ பல நாட்கள் அந்த யுத்த களத்திலே நாள் கழிஞ்சு கொண்டு போகுது. தங்களால தங்களுடைய உணர்வுகளை ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு கட்டத்திலே உஸ்மான் பின் மலூன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு காயடித்துக் கொள்வதற்கு ஆண்மை நீக்கம் செய்து கொள்வதற்கு அனுமதி தாங்க, ஆண்மையை நாங்க நீக்கிக்கிறோம், அப்ப எங்களுக்கு இந்த இந்த சோழி இந்த மாதிரி ஆசை தேவையெல்லாம் இருக்காது அப்படின்னு போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதற்கு அனுமதி இல்லை, அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. ஆண்மை நீக்கம் பண்ணிக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க துனியாவுல, அதுக்கெல்லாம் அனுமதி தர முடியாதுன்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப கல்யாணம் முடிக்காம துறவரமா அல்லாஹ்வுக்கு இபாதத்து செஞ்சுக்கிட்டு அல்லாஹ்வோட திருப்தி பெற போறேன்றது இஸ்லாம் கிடையாது. துறவர வாழ்க்கைக்கே இஸ்லாம் இடம் கொடுக்கலங்க. துறவரத்தை செஞ்சுக்கிட்டு நீ வாழ்றதா இருந்தா அதுக்கு எதுக்கு மனைவியை கட்டிக்கிட்டு கொண்டு வந்து வீட்டுல வைக்கணும்? பொஞ்சாதியை கட்டி கொண்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டு நீ இபாதத்து செய்யறதா இருந்தா அந்த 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 வாழ்க்கை என்னத்துக்கு, அந்த ஒரு வைஃப் எதுக்கு உனக்கு? நீ எல்லாம் பார்க்கணும். அப்ப துனியாவுல சம்பாதிக்கணும், துனியாவுல நீ நோன்பு பிடிக்கணும், தொழணும், உடம்புக்கு செய்யறதை செய்யணும், மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும், எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி போறதுதான் உலக வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையினுடைய அவசியம் எந்த கட்டத்திலையும் இந்த உலகத்துல புறக்கணிக்கப்பட முடியாது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வலியுறுத்துறாங்க.